ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட ஒன் டென் டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்க நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக்ங்க, இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம், intelligent. ஸோ கண்டிப்பாக புத்திசாலி. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு விஷயம் வந்து ஹேப்பன் ஆகும். என்ன தெரியுங்களா? அதிகமாக எனர்ஜியை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க, பேச மாட்டாங்க. புத்திசாலி வந்து எப்பயுமே திங்க் பண்ணுவாங்க. ஸோ லேர்னிங் கெப்பாசிட்டி கண்டிப்பாக இருக்கும். சின்னதாக சின்னதாக ஒரே ஒரு வார்த்தை ஸ்வீட் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக வந்து பார்த்திங்கன்னா short பீரியடில் அவங்க வந்து பேசிட்டு புத்திசாலியாக அவங்க நகர்த்திட்டு போயிடுவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னு வச்சுங்க, வள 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 வளன்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் short அண்ட் ஸ்வீட்டாக எந்த இடத்துல எந்த மெசேஜ் சொல்லணுமோ அந்த இடத்துல சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. சில இடத்துல சைலண்ட், பி சைலண்ட், அமைதியாக நகர்ந்து போயிடுவாங்க. Don't argument, argument பண்ணுற ஒரு வேலையே அந்த இடத்துல இல்லை. ஸோ intelligent புத்திசாலி எப்பயுமே வந்து லேர்ன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. யோசித்து திட்டவட்டமாக short அண்ட் ஸ்வீட்டாக தான் வந்து பேசுவாங்க. ரொம்ப வளவலன்னு பேச மாட்டாங்க. சின்னதாக சின்னதாக ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க, கடந்துருவாங்க. புத்திசாலிங்க அப்படி தான். நாம் என்ன பண்ணுவோம், வள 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 வளன்னு பேசிக்கிட்டு இதுவாகிடுவோம் அதுவாகிடுவோன்ட்டு எல்லாமே சொல்லிக்கிட்டு இருப்போம். பட் எதுவாகவும் ஆக மாட்டோம், அப்படியே தான் வீணாக போவோம். ஸோ அதனால் என்ன சொல்லணும், மெயினாக லேர்னிங், லேர்ன் பண்ணுற கெப்பாசிட்டியை நம்ம வளர்த்துக்கணும். அதுக்கப்புறம் எக்ஸிக்யூட் பண்ணணும். அதுக்கப்புறம் அதை வந்து வெற்றியாக மாற்றணும். மாற்றிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், சாதனை புரியணும். சாதனை புரிஞ்சுட்டு என்ன பண்ணணும், ரெக்கார்ட் பிரேக் பண்ணணும். புரியுதுங்களா? ஸோ அதே மாதிரி தான் intelligent பர்சன், புத்திசாலி எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா லேர்னிங் கெப்பாசிட்டி வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க, லேர்ன் பண்ணிகிட்டே இருப்பாங்க, short அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அது எக்ஸாமாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஜாபாக இருந்தாலும் சரி, what ever it is, என்னவா ஆகணும்னு நினைக்கிறாங்களோ அந்த புத்திசாலி பர்சன் வந்து short அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுட்டு போயிட்டுவாங்க. ஸோ எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ப்ளஸ்ஸு உங்களோட மைனஸை மட்டும் யார்கிட்டையும் share பண்ணிடாதீங்க. ஸோ உங்கள் வீக்னஸ் தெரிஞ்சிச்சுனாலே வச்சு காலி பண்ணிட்டுவாங்க. ஸோ intelligent பர்சன் எப்பயுமே அவங்களோட வீக்னஸை சொல்லவே மாட்டாங்க. ஸோ ப்ளஸ்ஸை மட்டும்தான் எப்பயுமே வந்து சொல்லுவாங்க. அதுவும் short அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. புரியுதுங்களா? உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் Sukanya. Bye bye, see you later guys.